நாம் இந்த இடத்தில் இருந்து கொண்டு ஒரு முடிவை எடுக்க வேண்டும். எப்படி முடிவு? நான் என்னுடைய வாழ்க்கையில் 5 நேர தொழுகைகளை நான் விடமாட்டேன். நோன்பில் மட்டும் நான் முஸ்லிமாக வாழ்ந்து ஷவ்வாலில் நான் முஸ்லிமாக இல்லை என்றால் என்னுடைய வணக்கம் யாருக்கு நான் செய்திருக்கிறேன்? ரமலானில் இருந்த அல்லாஹ் தான் ஷவ்வாலிலும் இருக்கிறான், ஷவ்வாலில் இருந்த அல்லாஹ் தான் ஏனைய மாதங்களிலும் இருக்கிறான். எனவே எங்களுடைய தொடர்பு அல்லாஹோடு இருக்க வேண்டும், எங்களுடைய தொடர்பு மார்க்கத்தோடு இருக்க வேண்டும். 5 நேர தொழுகைகளை நான் விடமாட்டேன். குறிப்பாக ஃபஜ்ருடைய தொழுகையை 30 நாட்களும் தொடர்ச்சியாக தொழுத மக்கள் இன்று அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாளை தவறி போக வாய்ப்பிருக்கிறது, தவற விட்டு விடக்கூடாது. அதே போன்றுதான் குர்ஆன் ஓதல்களை நான் விடமாட்டேன், ஒவ்வொரு நாளும் நான் ஓதிக்கொண்டிருப்பேன் என்ற எண்ணத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ரமலானுக்கு மட்டுமல்ல கியாமுல்லைல் நாம் தொடர்ந்து பிடிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஷவ்வாலுடைய மாதத்திலே ரமலானில் நோன்பு வைத்தவர்கள் ஷவ்வாலிலும் சுன்னத்தான 6 நோன்புகள் இருக்கிறது, 6 நோன்புகளை பிடிக்க வேண்டும். என்னென்ன வணக்கங்கள் எல்லாம் ரமலானிலே நாம் செய்தோமோ, சதகா என்று தான தர்மங்கள் என்று நாம் என்னென்ன அமல்கள் எல்லாம் செய்தோமோ அதையெல்லாம் நாம் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். இந்த இஸ்திகாமத்துடைய வாழ்க்கை எங்களுக்கு வர வேண்டும்.